மயில் இறகுக்கா இத்தனை தெய்வீக தன்மைகள்? முருகன் என்றாலே தமிழில் அழகன் என்று ஒரு பொருள் உண்டு. அந்த அளவிற்கு அழகுடையவர் முருகப்பெருமான் என்பது வேதாந்த கருத்து. அந்த முருகப்பெருமானின் வாகனம்தான் இந்த மயில். அதனால் தானோ என்னமோ மயில் பார்க்க அழகாக தோற்றம் அளிக்கிறது. மயிலின் இறகும் கூட மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அத்துடன் இது பலவிதமான தோஷங்களை போக்க வல்லது என்பதாகவும் நம்பப்படுகிறது. அதனால் தான் அதனை நாம் மிகவும் புனிதமாகவே கருதி வருகிறோம். கண்ணன் கூட தனது தலையில் மயில் இறகை வைத்து இருப்பதை பார்த்து இருப்போம். வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கும் பட்சத்தில் அதனை நீக்கும் வல்லமை கொண்டது இந்த மயில் இறகு. அந்த வகையில் வீட்டின் வாஸ்து தோஷத்தை நீக்க எட்டு மயில் இறகை பயன்படுத்த வேண்டும். அந்த எட்டு மயில் இறகையும் ஒன்று சேர்த்து ஒரு வெள்ளை நிற கயிற்றினால் கட்டி பூஜை அறையில் வைத்து ஓம் சோமாய நமக ஹ என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தால் போதும். எந்த ஒரு வாஸ்து நிபுணர்களும் தேவையில்லை என்கிறது சாஸ்திரம். மயில் இறகை வீட்டின் முன் வைப்பதால் வீட்டினுள் எதிர்மறை ஆற்றல்கள் நுழைவதை தடுப்பதோடு வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். மயில் இறகு வாஸ்து தோஷத்தை மட்டுமல்ல, சனி தோஷத்தையும் கூட நீக்க வல்லது. சனி தோஷம் நீங்குவதற்காக மயிலிறகை வீட்டில் வைக்கிறீர்கள் என்றால் அதற்கு மூன்று மயிலிறகு தேவை. மூன்று மயில் இறகுகளையும் ஒன்றாகச் சேர்த்து அதை கருப்பு நிற நூல் கயிற்றினால் கட்டிக்கொள்ள வேண்டும். அதை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் வழிபடுகின்ற பொழுது ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் சிறிது பாக்கை போட்டு சில நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். பாக்கு நன்கு ஊறியதும் அந்த தண்ணீரை எடுத்து இந்த மயில் இறகின் மேல் தெளித்து கொண்டே ஓம் சனீஸ்வராய நமக என்று தினமும் இருபத்தொன்று முறை உச்சரித்து வர வேண்டும். இப்படியாக செய்ய சனி தோஷம் தீரும் என்கிறது கந்த புராணம். மயில் இறகை வைப்பதால் ஏற்படும் மேலும் சில நன்மைகள். நட்சத்திரக்குறி ஒருவர் அலுவலகத்தில் தாம் அமரும் இடத்தில் மயில் இறகை வைப்பதன் மூலம் அவரது இடத்தின் அழகு மேம்படுவதோடு உற்பத்தி திறனும் அதிகரிக்குமாம். நட்சத்திரக்குறி சிலருக்கு என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கையில் பணம் தங்கவே தங்காது.
அப்படி இருப்பவர்கள் வீட்டில் மயிலிறகை வைத்திருந்தால் செல்வம் பெருகும். நட்சத்திரக்குறி பணம், நகை இருக்கும் அலமாரியில் ஒரு மயிலிறகை வையுங்கள். செல்வம் அதிகரிக்கவும் நிலைக்கவும் அது உதவும். நட்சத்திரக்குறி திருமணமான தம்பதியர்கள் தங்களின் படுக்கை அறையில் மயில் இறகை வைத்திருப்பதன் மூலம் தம்பதியருக்குள் மனக்கசப்பு நாளடைவில் அகன்று அவர்களுக்குள் ஒரு வித புரிதல் ஏற்படும் என்பது நம்பிக்கை. நட்சத்திரக்குறி மயில் இறகு வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவும். குறிப்பாக வீட்டைச் சுற்றி ஆங்காங்கே வைத்தால் பல்லிகள் மற்றும் இதர பூச்சிகள் வருவதை தடுக்கலாம். இப்படியாக மயில் இறகு ஏராளமான தெய்வீக தன்மையை கொண்டு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது.